தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை காக்க திமுக இந்த தோழனா துணை நிற்க தயாரா இருக்கு நம் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துருச்சு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாம பாதுகாப்போம் ஆர் சதிவலைக்கு எதிராக ஒன்று திரண்ட கழகப்படை எஸ்ஐஆரே கைவிட கைவிட எஸ்ஐஆ்கு எதிராக போராடி தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை காத்திடுவோம் செய்யாதே ஜனநாயக உரிமையை காக்க ஓரணியில் கழக கூட்டணி தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்